உங்கள் காரில் இந்த மூணு பிரச்சனை இருக்கா? இதனால நீங்கள் நைட் டிரைவ் பண்ணாமல் இருக்கீங்களா? அந்த மூணு பிரச்சனை என்னன்னா, salt water mark, wiper marks, அதுக்கப்புறம் லைட் ஸ்கேட்டரிங் இஷ்யூங்க. இந்த மூணு பிரச்சனை இருக்கிறனால நீங்கள் நைட் டிரைவ் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு சிறந்த சொல்யூஷன் நான் தரேங்க. அதை நான் அந்த சொல்யூஷன் தர்றதுக்காக நான் Rockerz car Detailing Experts-க்கு வந்திருக்கேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் இதுக்குன்னே வந்திருக்கு. இந்த மூணு இஷ்யூவும் இருக்கக்கூடிய ஒரு கார் வந்திருக்கு. அந்த மூணு இஷ்யூவையும் நம்ம எப்படி க்யூர் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக லென்த்தாக போக போகுது. என்னோட சேனலுக்கு நீங்கள் இந்த வீடியோ மூலியமாக தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு போலோ காரில் விண்ட்ஷீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா லைட் ஸ்கேட்டரிங் இஷ்யூ இருக்கிறத வந்துட்டு ஓனர் சொல்லியிருக்காங்க. அதை சர்வீஸ் பண்ணுறக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதாங்க அந்த வியூஸ், நீங்கள் வந்து பாருங்கள். இந்த காரில் வந்து இன்னொரு இப்போ நான் காருக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஆப்போசிட்டில் காரில் லைட் அடிக்கிறாங்க, எந்த அளவுக்கு லைட் ஸ்கேட்டர் ஆகுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். இது போக வண்டியில் இந்த அளவுக்கு சால்ட் வாட்டர் இஷ்யூ இருக்குங்க. வைப்பர் மார்க்ஸும் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதுதான் பிஃபோர் வியூ. இதுக்கப்புறம் நான் ஆஃப்டர் வியூவும் நான் காட்டுறேன். இப்போ ஒர்க்கிங் ப்ராசஸ் வந்து பாருங்கள். இதுக்காக இவங்க ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்காகவே ஸ்பெஷலைஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ண ஒரு பவுடரும் இம்போர்ட் பண்ண ஒரு பேடிங்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவானதுங்க நம்ம காரை பொறுத்த வரைக்கும். அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஸ்க்ராச்சஸை ரிமூவ் பண்ணணுமே தவிர இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஸ்க்ராச்சஸ் விழுந்துடக்கூடாது. அதுலேயும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போது இவங்க அந்த ப்ராசஸ் ஒர்க்கிங் பண்ணுறதை பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக பண்ணுறாங்கன்னு. இப்போ ஹாஃப் சைடு பண்ணிட்டாங்க. ஹாஃப் சைடு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஹாஃப் சைடு எந்த அளவுக்கு அந்த மார்க்ஸ் எல்லாம் தெரியுதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் அகைன் உள்ளே உட்காந்து உங்களுக்கு திருப்பி இப்போ காட்டுறேன், எந்த அளவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த விஷன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இப்போ அகைன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வெளியில் வண்டிக்கிட்ட நிற்க வச்சும் நான் காட்டுறேன், அதையும் பாருங்கள். வண்டிக்கு நான் உள்ளே உட்காந்துருக்கேன். இப்போ வண்டியில் ஆப்போசிட்டில் அடிக்கிறாங்க. பிஃபோர் எந்த அளவுக்கு இருந்துச்சு, ஆஃப்டர் எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் பிஃபோர் காட்டுறேன். பிஃபோரில் பாருங்கள் அந்த லைட் எந்த அளவுக்கு ஸ்கேட்டர் ஆயிருக்குங்கிறத பாருங்கள். இப்போ ஆஃப்டர் காட்டுறேன், அதில் லைட் எந்த அளவுக்கு வந்துட்டு கம்மி, அந்த ஸ்கேட்டரிங் வந்து எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உங்கள் நைட் டிரைவிங்கோட கான்ஃபிடென்ட்டை பூஸ்ட் பண்ணுங்க. இதனால் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக நீங்கள் உங்களுடைய ட்ராவலிங்கை வந்து கன்டினியூ பண்ணலாம். இதே மாதிரி நிறைய சர்வீசஸ் வீடியோஸை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி பல வீடியோஸ்கள் வந்துட்டுருக்குங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.